ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பதிவை நீ முழுமையாக கேட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக விலக தொடங்குவதை உன்னாலே கண்கூடி பார்க்க முடியும். உன் அப்பாவின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து இப்பதிவை பொறுமையாக கேள் தங்கமே. உனக்காகவே இப்பதிவு. நீ பிரிந்து இருக்கும் உன்னுடைய துணையை கூடிய விரைவில் உன்னுடன் சேர்த்து வைக்கப் போகின்றேன். இன்றிலிருந்தே உனக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. இன்று வரை துன்பத்தை சுமந்து வந்த நீ இனிமேல் இன்பத்தை அனுபவிக்கப் போகின்றாய். இனி நான் உன்னிடம்தான் இருக்கப் போகின்றேன். உன்னுடைய அன்பிற்கும் பக்திற்கும் ஈடு இணையாக நானே உன் அருகிலிருந்து உன்னை வழிநடத்தி பார்த்து கொள்ளப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கடிக்க செய்த என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை இருள்படாமல் பாதுகாப்பேன். இது உறுதி. நான் உன்னை தேர்ந்தெடுத்த பிள்ளை. நான் உன்னை விட்டு இனி எப்பொழுதும் விலகப் போவதில்லை. சில சமயத்தில் நான் உன் வாழ்க்கையில் இல்லாதது போல் தோன்றலாம். நான் மௌனமாக இருப்பதால் உன்னை கைவிட்டு விட்டேன் என்று நீ எண்ணலாம். ஆனால் அது உண்மை அல்ல. நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். வரும் காலத்தில் ஒரு வளமான வாழ்க்கையை கொடுத்து சிறப்போடு வாழ வைக்கப் போகின்றேன். இப்பொழுது உன்னுடைய துணையை பிரிந்து இருக்கின்றாய். சில மனக்கசப்புக்கள் உங்களுக்குள் ஏற்பட்டிருக்கின்றது. மனம் விரும்பி ஒத்துப்போய் திருமணம் செய்து கொண்ட நீங்களே இப்பொழுது பிரிவு என்ற வார்த்தைக்குள் சென்று விட்டீர்கள். உங்களைப் போல் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று கூறிய வாயாலேயே என்ன இவர்கள் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்று கூறும் அளவிற்கு பிரச்சனைகள் வந்துவிட்டன. கவலை கொள்ளாதே. அதீத அன்பு கூட பிரச்சனையை உண்டாக்கும் என்று பலமுறை உன் அப்பா நான் கூறியிருக்கின்றேன். சிலரின் கண்கள் உங்கள் மீது பட்டே உங்களுக்குள் இந்த பிரிவினை வந்துவிட்டது. கவலை கொள்ள வேண்டாம் தங்கமே. உங்கள் பிரிவுக்கு கூடிய விரைவில் உன் அப்பா நான் முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். கூடிய விரைவில் அவரே உன்னை தேடி வரும்படி நான் செய்கின்றேன். நீ கஷ்டப்படுவதால் உன்னை பார்த்து உன்னுடைய குடும்பத்தாரும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்கள் அனைவரின் கஷ்டமும் கூடிய விரைவில் விட்டு விலகப் போகின்றது.
நீயும் உன் துணையும் ஒன்றாக இணையக்கூடிய தருணம் வந்துவிட்டது. என்னை முழுமையாக நினைத்து என்னுடைய நாமத்தை உச்சரித்து என்னை நம்பி சில தினங்கள் காத்து கொண்டிரு. நிச்சயம் உன் துணையை உன்னுடன் நான் வரவழைக்கின்றேன். கவலைப்படாமல் இரு. பிரிந்த உன் உறவு கூடிய விரைவில் சேர்ந்து வரப்போகின்றது. நிச்சயம் உனக்கான காலம் வந்துவிட்டது தங்கமே. சந்தோஷ பாதையில் பயணிக்கப் போகின்றாய்.